ttnbakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகவும் உணர்ச்சி வயப்படக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசிப்பது ரொம்ப நல்லது. இந்த கற்பனை திறன்லேயே நீங்கள் வந்து வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திடம் உங்களுக்கு இருந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. இந்த மாதத்தில் கிரகங்கள், அதாவது ரிஷபராசியிலிருந்து பார்க்கும்பொழுது லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார், தொழில் ஸ்தானத்தில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிரகங்களுடைய சஞ்சரிப்பின் காரணமாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வேலை இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க, வேலை செய்யறதுக்கு தான் நேரம் இல்லை அப்படின்ற அளவுக்கு இருப்பீங்க. அதாவது பத்திரிகை துறையிலும் சரி, ஊடகத்துறையிலும் சரி, அல்லது வந்து எந்த ஒரு கலைத்துறையாக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். தங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவியக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாக உள்ளார். இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயம் வெற்றி உண்டாகும். திருமணமாகாத ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல துணை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. இந்த மாதத்தில் கருப்பு நிறம், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கணினி துறையில் இருப்பவர்கள் மற்றும் ஆன்லைன் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக உள்ளது. ரிஷபராசி அன்பர்களில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒரு சிலரது ஒற்றை காதலாக இருந்த காதல் இருமுகமாக காதல் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு தலை காதலாக இருந்தவர்களுக்கு இந்த மாதம் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு காதல் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு சிலரது காதல், அதாவது பல வருடங்களாக காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு பெற்றோரின் சம்மதம் நிச்சயம் கிடைக்கும். பிரிந்திருந்த சகோதர சகோதரிகள் இந்த மாதம் அதாவது இணையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த மாதத்தில் தங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை நிச்சயம் நிகழும். அழகு சாதனங்களை வாங்கி குவிப்பீர்கள் மற்றும் தங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்களுக்கு ஏற்ப செலவுகள், அதாவது செலவுகளுக்கு ஏற்ப நல்ல ஒரு வருவாய் உங்களுக்கு கிட்டும். எதிர்பாராத பணவரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.